இந்த காணொலியில் நீங்கள் தினந்தோறும் ஐம்பது ரூபாய் நோட்டில் பார்க்கக்கூடிய கல் சக்கர தேர் மற்றும் விஜய் வித்தாலா கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கல் சக்கர தேர் வந்து யார் கட்டினது, எப்போது கட்டப்பட்டது, ஐம்பது ரூபாய் நோட்டில் இந்த கல் சக்கர தேர் வந்து எப்போ வந்துச்சு, இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன, இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது, இந்த கல் சக்கர தேரை வந்து நீங்கள் பார்க்க வரணும்னா எங்கேருந்து வரணும், என்ன டிரான்ஸ்போர்ட்டு, இந்த பற்றின முழு காணொலி தான் இது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை இன்ட்ரோ கம்மி பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ கைஸ், இந்த ஐம்பது ரூபா நோட்டில் உள்ள தேர் சக்கரத்தை வந்து நீங்கள் டெய்லி பார்த்துருப்பீங்க. அதை உங்களுக்கு வந்து நான் அன்றைக்கி நேரில் காட்ட போகிறேன். கர்நாடகாவில் உள்ள ஹம்பியில் vijay vitala temple அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. ஸோ அங்கே தான் நான் நடந்து போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து எந்த வாகனமும் போகக்கூடாது. அதனால் நம்மலாம் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாடி நிப்பாட்டிடுவாங்க. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம். நான் வந்து பாதி தூரம் வரையும் நடந்து வந்துட்டேன். இன்னும் பாதி தூரம் வரும். இது தாங்க பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட vijay vitala temple. அதாவது அந்த கோவில் உள்ளே தான் நம்ம நுழைவாயில தாண்டி போயிட்டு இருக்கோம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தூண்களோட பிரம்மாண்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குது. ஜஸ்ட் இந்த கோவிலுக்கு முன்னாடி தான் அந்த கல் சக்கர தேர் இருக்குது. நீங்கள் ஐம்பது ரூபா நோட்ல எல்லாம் பார்க்குறீங்கல்ல கல் சக்கர தேர், அது வந்து இதுதான். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் இவங்க வந்து அந்த சக்கரம் மேலே உள்ள அந்த சிற்பக்கலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யானை இருக்கிற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் வந்து செதுக்குனது அப்படிங்கிறாங்க. அதுவும் வந்து பதினாறாம் நூற்றாண்டில் வந்து கிருஷ்ணதேவராயர் அவங்களோட கட்டளையின்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் சக்கர தேரை வந்து செஞ்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது உங்களோட சிற்ப கலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் ஃபுல்லாகவே வந்து இவங்க வந்து காட்டியிருக்காங்க. நாலு சக்கரம், நாலு சக்கரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் நிறைய டிசைன்லாம் போட்டிருக்காங்க. உலக பாரம்பரிய தலமாக வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ இந்த இடத்த வந்து அங்கீகரிச்சிருக்கு. இந்த கல் தேர் விஷ்ணுவோட வாகனமான கருடனுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டதான் அந்த கல் தேர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்துக்கும் சரி அவங்களோட அந்த கலைவண்ணத்தை பார்த்தீங்கன்னா சக்கரத்துலையும் கட்டியிருக்காங்க. இந்த சக்கர கல்லெல்லாம் வந்து எப்படி தான் உடையாம வந்து இவங்க வந்து ஒரு ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு தெரில. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பில்லர் கூட இருக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா musical pillar. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ள ஒரு பில்லர் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சவுண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. இந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய, அதாவது இந்த தலத்தையே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலமாக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதுதான் மேலே பார்க்குறீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா musical pillar. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரிகமா பதனி, அதாவது சவுண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நீங்கள் இங்கே வரும்போது இதை வந்து பார்க்கலாம். இங்கே உள்ள யானைகளோட தும்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் உடஞ்சிருக்கும். அதே மாதிரி இது வந்து கோவில் விஜய் வித்தாலயா கோவில். இங்கே உள்ள யானைகளோட தும்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கும். ஸோ இங்கே பாருங்களேன், இதில் உள்ள யானையோட தும்பிக்கையை பாருங்க, இதுவும் உடஞ்சிருக்கா. அங்கே உள்ள பக்கத்தில் உள்ள யானையோட தும்பிக்கையும் உடஞ்சிருக்கு. இதே மாதிரி அந்த கல் சக்கர தேரில் உள்ள அந்த தும்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இது எப்படி உடஞ்சிச்சின்னு தெரில, இயற்கையாக உடஞ்சுதா இல்லை யாரும் வந்து உடைச்சாங்களா என்னன்னு தெரில. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சேம் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இது எப்படி உடஞ்சிருக்கோ ரெண்டு தும்பிக்கையும், அதே மாதிரி கல் சக்கர தேரில் உள்ள தும்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு.
இதுதாங்க அந்த விஜய் வித்தாலயா கோவிலுக்குள்ள என்ட்ரன்ஸ், அதாவது முகப்பு, அதாவது கோவிலுக்கும் முன்னாடி தான் அந்த கோவில்னு வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்கு. இங்கே வந்து பார்க்குறப்பயே உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் வருங்க, ஏதோ ஒரு பழைய இடத்துக்குள்ள வந்திருக்க மாதிரி. இந்த பில்லரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சவுண்ட் வருதுன்னா, அதாவது உள்ள வந்து ஏதோ ஹாலோவாக இருக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வருது. ஆனால் இதை விட எஃபெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குல்ல, அதுதான். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இந்த சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும் அப்படிங்கிறாங்க. இது அந்த மண்டபம் சைடில் சொன்னால ஒரு கோவிலுக்கும் சைடில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் லாங் வியூவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து கோவில். இப்போ முதல்ல காமிச்சது வந்து மண்டபம். இங்கே வந்து ஏகப்பட்ட தூண் இருக்குங்க. இந்த தூணும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரே கல் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தூணை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இங்கே பார்க்குறீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் ஆனது, வெவ்வேறு கல் கிடையாது, ஒரே கல். அதில் பிரம்மாண்டமாக ஒரு பெரிய கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தூண்களை வந்து இவங்க வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஹம்பியில் உள்ள கல் தேர் இருக்குல்ல, இது வந்து இந்தியாவில் மூணு தேர்களில் ஒன்று அப்படிங்கிறாங்க. அதாவது மற்ற ரெண்டு என்ன தேர்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கோனார்க் டெம்பிள், அதாவது ஒரிசாவில் உள்ள டெம்பிள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு தேர் ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொன்று வந்து மகாபலிபுரத்தில் உள்ள கல் தேர். அங்கே பாருங்களேன், அந்த தூண்களை பாருங்க, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல், ஒரே கல்லில் இடையில வந்து தூண் மாதிரி உருவாக்கியிருக்காங்க, கேப் விட்டு கேப் விட்டு. அதுலேயும் ஒரு தூணு இல்லைங்க, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு பதினஞ்சு பதினாறு தூணுகிட்ட இருக்குது. இந்த கோவிலை வந்து வேலைக்கு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிருக்குங்க இந்த கோவிலை கட்டுறதுக்கு ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இது வந்து சைடில் உள்ள வியூங்க. இந்த பா பார்க்குறீங்கல்ல, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவு வாயில் ஒன்று இருக்குது உள்ள கோவில் உள்ளே போகிறதுக்கு. மேலே வந்து இது வந்து அந்த கோபுரம். இந்த கோபுரத்தில் சைடு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதாள அறை ஒன்று இருக்குது. அதாவது சுற்றி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டு மாதிரி உள்ளே போயிட்டு வெளியில் வரும். இது கோவிலோட அந்த நடுப்பகுதி. நிறைய தூண்களோட பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய அந்த சிற்பக்கலைகள்லாம் பொறிச்சு பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நம்ம வந்து ஒரு உள்ளே வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னல, அந்த வழி தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிருக்காங்க. உள்ளே வந்து நிறைய வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ நம்மளுக்கு வந்து பார்வையாளர்களுக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லை. எனக்கு வந்து எப்படி ஒரு ஃபீல் ஆகுனுச்சுன்னா, இந்த உள்ள கோவிலுக்குள்ளே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பழைய காலம் அந்த அந்த அப்போ உள்ள ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து அந்த ரகசிய அறை. அதாவது ரகசிய அறைன்னு எப்படி சொல்லலாம்னு சொன்னால் ஒரு பாதாள அறைன்னு சொல்லலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கோவில் அப்படியே சுற்றி வர்றது.
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் எவ்வளோ ஒரு இருட்டாக இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருந்திருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி படும். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கால்வாய் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த கால்வாய் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்குமா. மேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி படுமா. அங்கே பாருங்கள், மேலே வந்து ஹோல் இருக்கா, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி பட்டு இந்த கால்வாயிலேருந்து தண்ணி வந்து தண்ணியில் சூரிய ஒளி ரிஃப்ளெக்ஷன் ஆகி ஃபுல்லாக வந்து எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருந்திருக்கு.
இதுதான் கோவிலுக்கும் பக்கத்தில் உள்ள மண்டபம். இங்கேயும் இசைத்தூண்கள் வந்து நிறையா இருக்குது. அதாவது musical pillar வந்து இங்கேயும் நிறையா இருக்குது. அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேரடியாகவே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கர்நாடகா வர்றதுக்கு வந்து பிளான் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஹம்பி வந்து கண்டிப்பாக வந்து பாருங்க. ஏன்னா ஹம்பியில் பார்க்கறதுக்கான பழமையான இடங்கள் வந்து நிறைய இருக்குது. இங்கே உள்ள முக்காவாசி தூண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாறைகளால் ஆனது. அதுக்கான காரணம் என்னன்னா இங்கே உள்ள சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹம்பியில் நிறைய மலைகள் இருக்குது. அங்கேருந்து அந்த மலைகளை உடைச்சி அந்த பாறைகளை எடுத்தாந்து வச்சு இங்கே வந்து தூண் செஞ்சிருக்காங்க. எல்லா தூண்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட படம் வந்து பாத்தீங்கன்னா பொறிச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் விஷ்ணுவோட வந்து அந்த படம் தான் பொறிச்சிருக்காங்க.
இங்கிருந்து பார்த்தா தெரியுது இல்லை அங்கே கோவிலில் உள்ள இசை தூண்கள். ஸோ அங்கே வந்து நம்ம வரதுக்கு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. சீரமைப்பு வேலைகள்லாம் அங்கே நடந்துட்டு இருக்கு. அதனால இங்கே மண்டபத்துலையும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இசை தூண்கள் இருக்கு. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை தட்டி அது சவுண்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு கிளியராக காட்டுறேன். இது வந்து இந்த பாருங்களேன், கேமரா வந்து கிட்ட கொண்டு போகிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களால் வந்து இதை வந்து சவுண்டை கிளியராக கேட்க முடியல அப்படின்னா நான் இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன் சைடில், அதாவது ஏற்கனவே எடுத்த வீடியோ, அதை வந்து நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள்.
இந்த கோவில் நிறையவே சேதமடைஞ்சிருக்கு. அதுவும் விஜயநகர பேரரசு வீழ்ச்சி காலத்தில் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த கோவிலோட மேற்புற கோபுரத்தை வந்து எடுத்துக்கலாம். கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் உடஞ்சி, அதாவது சேதமடைஞ்சு எடுத்துட்டாங்க அந்த கோபுரத்தை. இதுக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து இந்த கோபுரத்தோட இருந்திருக்கு. இன்னொரு உதாரணம் என்னன்னா அந்த யானையோட தந்தத்தை எடுத்துக்கலாம். அந்த கோவிலுக்கு முன்னாடி உள்ள யானைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தந்தங்கள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அந்த கல் சக்கர தேரில் உள்ள யானையோட தந்தங்களும் உடைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய கல் சக்கர தேரில் நிறைய போர் தந்திரமான நிறைய சிற்பங்களை வந்து பார்க்கலாம். இந்த தேரை வந்து ரெண்டு யானைகள் வந்து கட்டி இழுத்துட்டு, அதாவது போரில் வந்து இந்த மாதிரி யானைகள்லாம் வந்து கட்டி இழுத்துட்டு போகல, அதே மாதிரி இந்த ரெண்டு யானைகள் வந்து அந்த அந்த கல் சக்கர தேரை வந்து இழுத்துட்டு போகிற மாதிரியே இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க.
அந்த காலத்தில் இந்த ஹம்பி நகரம் வேர்ல்டுலேயே செகண்ட் ரிச்சஸ்ட் பிளேஸாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லார்ஜஸ்ட் எக்கனாமிக் பிளேஸாகவும் இருந்திருக்கு. அந்த காலத்தில் வணிக வர்த்தக மையமாகவும் இருந்திருக்கு. கிருஷ்ணதேவராயர் வந்து அந்த கோனார்க் டெம்பிளுக்கு போகும்போது அங்கே வந்து இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அதில் வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து சிதைவடைகிறதுக்கு முன்னாடி, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த கோபுரம்லாம் இல்லாமல் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபுரத்தோட ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருந்திருக்கு இந்த கோவில். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியமுக்கு போனீங்கன்னா அங்கே இந்த மாதிரி ஒரு வரைபடங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்கரணி. புஷ்கரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோவில் ஒன்று பார்த்தோம்ல,
ஸோ விஜய் வித்தாலா கோவில் அதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த புஷ்கரணி இருக்குது. புஷ்கரணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா குளம் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னல, இங்கே வந்து வணிக வர்த்தக மையமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வணிக வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு. ஸோ அந்த இடம் தான் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தூண்களோட சொல்லப்போனால் ஒரு சந்தை அப்படின்னே சொல்லலாம். ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது, அழகான குளம், தண்ணி நிரம்பி இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ம மழை காலத்தில் வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிரம்பி இருக்குது. ஸோ சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி சின்னதாக அழகாக கட்டியிருக்காங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிரம்பி இருக்குன்னு. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து போகிற வழியில் வந்து பார்க்கலாம். அங்கே விஜய் வித்தாலா கோவிலேருந்து ரிட்டன் வர்ற வழியில் வந்து இதை வந்து பார்த்துட்டு தான் வருவீங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போகும்போதும் பார்க்கலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சந்தை சொன்னல, எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நிறைய தூண்களுங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட பாதி இது சிதைவடைஞ்சிருக்கு. இந்த குளத்தை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா தூண்கள் தான். சில தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து, இது வந்து எந்த இப்போ ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுல, நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுனால நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிதைவடைஞ்சு தான் இருக்குது. எவ்வளோ தூண்கள்னு பாருங்கள். ஸோ அந்த காலத்தில் வந்து இவங்க வந்து இதை வந்து வணிக வர்த்தக மையமாக வந்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ஹம்பியை வந்து அதாவது லார்ஜஸ்ட் எக்கனாமிக் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப ரிச்சஸ்ட் பிளேஸாகவும் இருந்திருக்கு. ஸோ இப்போ நான் வந்து என்னென்னா திரும்ப போயிட்டுருக்கேங்க, அந்த கோவிலை பார்த்துட்டு திரும்ப போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த சீன் எப்படி இருக்குன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே மலைகள் தான். அந்த மலைகளை வந்து உடச்சி கொண்டு வந்து தான் இங்கே பார்த்தீங்கன்னா தூண்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஒரு கோவிலில் பக்கத்தில் வந்து இதை சுற்றிலும் ஒரு பன்னெண்டு பதிமூணு கோவில்கள் இருக்குது. இதே மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தூண்கள் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கே இந்த சந்தைன்னு சொன்னல, இந்த இப்போ பார்த்தது, அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இந்த ஹம்பி ஏரியாவில் ஒரு நூற்றுக்கணக்கான மேலான இந்த மாதிரி சந்தை வச்சுருக்காங்க, பெரிய பெரியதாக. அப்போ அந்த காலத்தில் எப்படி தான் இந்த ஒரு இந்த து பாறைகள்லாம் உடச்சி இது மாதிரி தூண்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு தெரில. ஏன்னா இந்த காலத்தில் கூட வெடி வச்சு அது மாதிரி உடச்சி தகர்த்துருப்பாங்க. அந்த காலத்தில் ஒரு எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லாத காலத்தில் எப்படி தான் அந்த பாறைகள்லாம் உடச்சி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரில. சரி கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும்.
நம்ம வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஏற்றிட்டு வரதுக்கு வந்து அவங்க வருவாங்க. அதாவது கார் இருக்குது, பேட்ரி காரு. ஸோ அதில் உங்களுக்கு கொண்டாந்து விடுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ரிட்டன் போகிறதுக்கு பத்து ரூபா. நீங்கள் இருபது ரூபா கொடுத்து அங்கேயே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை கொண்டாந்து விட்டுட்டு திருப்பி அழைச்சிட்டு போயிடுவாங்க, டிக்கெட் கொடுத்துருவாங்க.